அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினம் ஆஸ்திரேலியாவின் பாண்டி கடற்கரை பகுதியில் இடம்பெற்ற சரமாரியான துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆக உயர்வடைந்திருக்கின்றது. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையும் 40ஆக அதிகரித்துள்ள சூழ்நிலையில் 6 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக ஆஸ்திரேலிய காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறுபட்ட விடயங்கள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த சம்பவத்தில் இஸ்ரேலுக்கு மிக நெருக்கமான ஒரு நபர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும், இஸ்ரேல் இராணுவத்திற்காக ஆஸ்திரேலியாவில் செயற்பட்டு வந்தவர் என்ற விடயமும் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவில் மீண்டும் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு அமெரிக்கர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஆஸ்திரேலியா குண்டுவெடிப்பு தொடர்பிலும் அது சார்ந்து நடைபெற்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் தொடர்பிலும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்களில் 2 பேரில் ஒருவர் தந்தை என்றும் மற்றையவர் மகன் என்ற விடயமும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் என்று ஆஸ்திரேலிய காவல்துறை இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய 50 வயது மதிக்கத்தக்க நபர் காவல்துறையினுடைய துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருக்கின்றார். உரிமம் பெற்ற 6 துப்பாக்கிகள் அவரிடம் இருந்தன என்ற விடயமும் தற்போது தெரிய வந்திருக்கின்றது. சட்ட ரீதியாக அவர் துப்பாக்கி உரிமங்களை பெற்று 6 துப்பாக்கிகளை தன்வசம் வைத்திருந்தார் என்ற விடயம் தற்போது வெளியாக இருக்கின்றது. அதேபோல துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட அவருடைய மகன் 24 வயது மகன் கடுமையான காயங்களுடன் மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இந்த தாக்குதல் ஒரு ஜூத எதிர்ப்பு தாக்குதல் என்று ஆஸ்திரேலியாவின் உடைய அரசு வட்டாரத்திலும் செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் ஜூதர்களுடைய பண்டிகை இடம்பெற்று கொண்டிருந்த போது யூதர்களை முழுக்க முழுக்க இலக்கு வைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்ற செய்தியும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சமூக ஊடகங்களில் வெளியான காணொலி பதிவுகளின்படி இந்த துப்பாக்கிச் சூட்டில் 16 பேர் உயிரிழந்திருந்தாலும் ஒரு நபரின் உடைய துணிச்சலான சமோசிதமான செயற்பாட்டினாலேயே இன்னும் மிகப்பெரிய அளவில் ஆன உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டுள்ளது என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்ற போது அந்த பகுதியில் இருந்த அகமது அல் அகமது என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய இளைஞர், 43 வயது மதிக்கத்தக்க முஸ்லீம் இளைஞர், அந்த சம்பவத்தின் போது வாகனங்களுக்கு பின்னால் மறைந்திருந்து திடீரென முன்னோக்கி வந்து துப்பாக்கிதாரி ஒருவரை பின்புறமாக இருந்து கட்டியணைத்து அவரை வீழ்த்தி இருந்தார். அது மட்டுமில்லை, அவருடைய துப்பாக்கி அவருடைய கைகளில் இருந்து பிடுங்கி எடுத்திருந்தார்.
அவர் அந்த துப்பாக்கியை பறித்தெடுத்த காரணத்தினாலேயே அந்த துப்பாக்கிச் சூட்டில் மேலும் பல உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டன. யாராக இருந்தாலும் அவ்வாறு ஒரு துப்பாக்கிச் சூடு நடைபெறும் பொழுது, இவ்வாறான ஒரு அனர்த்தம் நடைபெறும் பொழுது தங்களை பாதுகாப்பதற்கு தப்பி ஓடுவதிலேயே குறியாக இருப்பார்கள். ஆனால் இந்த முஸ்லீம் இளைஞர் அகமது அல் அகமது என்ற இளைஞர் துணிச்சலாக துப்பாக்கிதாரியை பிடித்து அவரிடமிருந்து துப்பாக்கியை பறித்தெடுத்திருக்கின்றார். பின்னர் அவர் அந்த துப்பாக்கிதாரியை தரையில் வீழ்த்திய நிலையில் அது தொடர்பான காணொளி பதிவுகளும் வெளியாக இருக்கின்றன. அவர் பின்னர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த நிலையில் சிட்னியில் உள்ள மருத்துவமனையில் இருந்து அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய அகமது அல் அகமதுவினுடைய உறவினர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கின்றது. அவர் துப்பாக்கியை இதற்கு முன் பயன்படுத்தியவரோ அல்லது துப்பாக்கிகளின் பரிச்சயமோ இல்லாதவர். ஆனால் அங்கு மக்களின் உடைய உயிர்களை காப்பதற்காக சமோசிதமாக செயற்பட்டு அவர் துப்பாக்கிதாரியை துப்பாக்கியை பறித்தெடுத்திருக்கின்றார் என்ற செய்தி தற்போது ஆஸ்திரேலியா முழுவதும் பரவலாக இருக்கின்றது. அவருடைய வீரத்திர செயல் குறித்து ஆஸ்திரேலியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றார். அடுத்து இந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டவர்களில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஆஸ்திரேலியாவில் நிதி சேர்ப்பதற்கு மிக முக்கியமான பொறுப்பு வாய்ந்த ரப்பி எலி ஷல்லாங்கர் என்பவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஆஸ்திரேலியாவிலிருந்து யூத இராணுவத்திற்காக இருக்கலாம், ஆஸ்திரேலிய பாதுகாப்பு தரப்புகளுக்கு நிதி திரட்டு நடவடிக்கைகள் முழுவதும் இவரூடாகவே மேற்கொள்ளப்படும் என்ற விடயம் ஆஸ்திரேலியா காவல்துறையாலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆஸ்திரேலிய இராணுவத்திற்கு நிதி திரட்டுவதையும் மேற்கு கரையில் யூத மக்களுக்கான நிலம் என்று மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பகுதிகளில், பாலஸ்தீன பகுதிகளில் தொடர்ச்சியாக இஸ்ரேலியர்களை குடியேற்ற வேண்டும், அதனூடாக பாலஸ்தீன தனி நாடென்ற கோரிக்கையை தகர்க்க வேண்டும் என்பதில் சர்வதேச ரீதியில் செயற்படக்கூடிய யூதர்களில் இவரும் ஒரு முக்கியமான ஒரு தலைவர் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. யூத மக்களுக்கான நிலம் என்ற ஒரு தொனிப்பொருளில் ஆஸ்திரேலியா முழுவதும் மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்தும் குடியேற்றங்களை ஆதரித்து பல பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார் என்ற விடயமும் தெளிவாக இருக்கின்றது. அவரும் இந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டை அடுத்து ஆஸ்திரேலியா துப்பாக்கி லைசன்ஸ் தொடர்பான பல்வேறுபட்ட சட்டங்களை மிகப்பெரிய அளவில் திருத்தம் செய்ய போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஆஸ்திரேலியாவின் உடைய கருத்துக்களின்படி இனி யாராவது துப்பாக்கிகள் வைத்திருப்பதாக இருந்தால் அவர்கள் தொடர்பான விவரங்கள் மீண்டும் மிகப்பெரிய அளவில் சோதனை செய்யப்பட இருப்பதாகவும் துப்பாக்கி சட்டங்கள் மிகப்பெரிய அளவில் அங்கு திருத்தப்பட இருப்பதான செய்திகள் ஒருபுறம் வெளியாக இருக்க, மறுபுறத்தில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் ஈரான் இருப்பதாக தங்களுடைய வழக்கமான பாட்டை இஸ்ரேலும் அமெரிக்காவும் பாடத் தொடங்கி இருக்கின்றார்கள். இது தொடர்பான விசாரணைகள் இப்போதுதான் ஆரம்பித்திருக்கின்றன. ஈரான் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதற்கான எந்த ஒரு ஆதாரங்களும் இந்த துப்பாக்கிச் சூட்டில் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த சம்பவத்திற்கும் ஈரானுக்கும் தொடர்புகள் இருக்கின்றதா என்பது குறித்து நாங்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக இஸ்ரேலிய அரசு தெரிவித்திருக்கின்றது. அதேபோல் இந்த தாக்குதலில் ஈரான் தொடர்புபட்டிருந்தால் அதற்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்குமாக இருந்தால் அதற்கு அமெரிக்காவும் முழுமையான ஆதரவளிக்கும் என்று அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் பாக்ஸ் நியூஸுடன் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் இந்த துப்பாக்கிச் சூட்டில் சம்பந்தப்பட்டார்களா இல்லையா அல்லது எந்த ஒரு ஆதாரங்களுமின்றி ஆரம்பத்தில் ஈரானை கைகாட்டுவதனூடாக இஸ்ரேலினுடைய நோக்கம் ஒரு உள்நோக்கம் இருப்பதாகவே இதில் புலப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஈரானினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் இஸ்மாயில் பகாய் அவர்கள் இந்த வன்முறை தாக்குதலை கண்டித்திருப்பதுடன் எந்த ஒரு இடத்திலும் பொதுமக்கள் மீதான தாக்குதல், அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்யக்கூடிய விதத்தில் நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களை ஈரான் ஆதரிக்காது. மத ரீதியாக இன ரீதியாக யாரும் தாக்குதலுக்கு இலக்காவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஈரானும் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த தாக்குதலை யார் செய்தார்கள், எந்த இயக்கம் செய்தார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கும் சூழ்நிலையில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கக்கூடிய நபர்கள் வந்திருக்கக்கூடிய காரில் ISIS உடைய ஒரு கொடி கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதை ஆஸ்திரேலிய காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. அப்படியானால் இவர்கள் ஆஸ்திரேலியா காவல்துறையினுடைய கூற்றுப்படி ISIS அமைப்புடன் தொடர்புபட்டவர்களா அல்லது ISIS அமைப்பை சேர்ந்தவர்களா என்ற கோணத்திலும் தற்போது சந்தேகங்கள் கிளம்பியிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவில் ஏற்பட்ட சம்பவத்தை அடுத்து உலகம் முழுவதும் பிரிட்டன், அமெரிக்கா, இந்தியா, பல்வேறுபட்ட ஐரோப்பிய நாடுகள், பிரான்ஸ், ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஜூத வழிபாட்டு தலங்களும் யூதர்கள் ஒன்று கூடியக்கூடிய இடங்களும் இஸ்ரேலியர்களினுடைய தூதரகங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் வரலாறு காணாத அளவுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இங்கே மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதல் இடம்பெற்றிருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் அவர்கள் பல நாடுகளில் இலக்கு வைக்கப்படலாம் என்ற அச்சம் காரணமாக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தற்போது மிக மும்முரமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்படும் வரை, மேற்கு கரையிலும் காசாவிலும் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் தொடரும் வரை இஸ்ரேலியர்களுக்கும் உலகம் முழுவதும் எங்கும் பாதுகாப்பு இல்லை என்பதைத்தான் இந்த விடயங்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றன. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், இஸ்ரேலினுடைய போர்க்குற்றங்களையும் நெதன்யாகுவினுடைய இனப்படுகொலையையும் மூடி மறைத்து அவரை பாதுகாத்து வரக்கூடிய அமெரிக்காவும் மேற்குலகமும் தான் இத்தகைய தாக்குதல்களுக்கு விதை போடுகின்றார்கள் என்றால் அதற்கு மாற்று கருத்தில்லை. இஸ்ரேல் நடத்தக்கூடிய படுகொலைகள், தாக்குதல்கள், அதனுடைய விளைவுகள் தான் இவ்வாறான ஒரு தாக்குதல்களுக்குரிய ஒரு வழியாக இருக்கின்றனவா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. பாலஸ்தீன மக்கள் மீதான படுகொலையை இஸ்ரேல் நிறுத்தும் வரை இஸ்ரேலியர்கள் உலகம் முழுவதும் அஞ்சி பயந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையைத்தான் நெதன்யாகு அரசும் ட்ரம்ப் அரசாங்கமும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போது யதார்த்தமாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலியர்கள் எங்கும் செல்ல முடியாத நிலை, எங்கும் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அச்சம். இஸ்ரேலிய தூதரகங்களுக்கு செல்பவர்கள் கூட மிகப்பெரிய அச்சத்தில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறும் சூழ்நிலையில் நெதர்லாந்தின் ஆம்ஸ்ட்ராங்கில் குறிப்பாக யூத விடுமுறை தொடர்பான கணுக்கா நிகழ்வுக்கு யூதர்கள் ஒன்று கூடியிருந்த போது நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கு வந்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு கட்டத்தில் போலீசாருக்கும் பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் மோதல் ஏற்படும் அளவுக்கு நிலைமை மிக மோசமான ஒரு நிலையை அடைந்தது. இதன் பின்னர் 25க்கு மேற்பட்ட பாலஸ்தீன ஆதரவாளர்கள் வலுக்கட்டாயமாக போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்கள் யூத சியோனிஸ் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள், குறிப்பாக பாலஸ்தீன படுகொலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய அளவில் குரல் எழுப்பியிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையில் மோதல் இடம்பெற்றது என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே ஆஸ்திரேலியாவில் நடந்த சம்பவத்தின் பின்னர் நெதர்லாந்தின் ஆம்ஸ்ட்ராங்கிலும் இதுபோன்ற சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்காவின் பிரவுன் பல்கலைக்கழகத்தில் நேற்று முன்தினம் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் உயிரிழந்திருந்தார்கள், 10க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். முதலில் இதை ஒரு கல்லூரி மாணவன் நிகழ்த்தியதாக கூறப்பட்டாலும் பின்னர் அவர் தவறாக கைது செய்யப்பட்டதாகவும் இதன் பின்னணியில் இராணுவ சேவைகளை சேர்ந்த ஒரு இராணுவ வீரரே இருக்கின்றார் என்ற கோணத்தில் அமெரிக்க CIA விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று அதிர்ச்சி நீங்குவதற்குள் இடாகோவின் லூயிஸ்டன் என்ற பகுதியில் நேற்று அதிகாலை சக்தி வாய்ந்த ஒரு லாரி வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது சரக்கு கொண்டு சென்றிருக்கக்கூடிய லாரி சுமைகளுடன் செல்லும் போது திடீரென வெடித்து சிதறி இருக்கின்றது. இதில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். பல கட்டடங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றன. அமெரிக்காவினுடைய இராணுவ கடற்படை முகாம் ஒன்று முதலில் அமைந்திருந்த கடற்படை முகாமுக்கு அருகில் இருக்கும் வாகன நிறுத்துமிடத்திலேயே இந்த குண்டுவெடிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இதில் 61 வயது நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த வெடிப்பு தற்செயலானதா அல்லது இதில் ஏதாவது பயங்கரவாத நடவடிக்கைகள் இருக்கின்றனவா என்பது குறித்தும் தீவிர விசாரணைகளில் தாம் இறங்கி இருப்பதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கிச் சூடு, அடுத்து லாரி வெடித்து சிதறி இருக்கின்ற உயிரிழப்புகள் அமெரிக்காவிலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இறுதியாக ஐக்கிய நாடுகள் பொது சபையில் இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானம் பெரும்பான்மை நாடுகளின் ஆதரவுடன் தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. காசாவுக்குள் நிவாரணப் பொருட்களை தங்குதடையின்றி இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும் என்று நோர்வே உள்ளிட்ட நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள்.
காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் இஸ்ரேல் அங்கிருக்கும் மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் மருந்து பொருட்களையும் குளிர்காலம் மழைக்காலத்திற்கு தேவையான அத்தியாவசிய குளிரை தாங்கும் ஆடைகளை கூட உள்ளே செல்வதற்கு தொடர்ச்சியாக மறுத்து வருகின்றார்கள். இத்தகைய சூழ்நிலையில் தான் லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் அங்கு பசியால் வாடிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு தேவையான உணவு, மருந்து, சுகாதார வசதிகளை உள்ளே செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்ட சூழ்நிலையில் 139 நாடுகள் இதற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள். வழக்கம் போல் அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட 12 நாடுகள் தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்தாலும் இந்த தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேல் உடனடியாக உதவிப் பொருட்களை அனுமதிக்க வேண்டும் என்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இறுதியாக ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சமாதானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நேட்டோ கூட்டணியில் சேரும் நோக்கத்தை உக்ரைன் கைவிட்டுள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஒரு அதிரடியான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஜெர்மனியில் சர்வதேச தலைவர்கள், ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள், அமெரிக்க தூதுவர் விட்காஃப் போன்றவர்கள் பேச்சுவார்த்தைக்காக இன்று கூடியிருக்கின்ற பொழுது நேட்டோ உறுப்பினர் பதவிக்கு பதிலாக அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் பிற நட்பு நாடுகளிடமிருந்து பாதுகாப்பு உத்தரவாதங்கள் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டால் எங்களுக்கு நேட்டோ உறுப்புரிமை தேவையில்லை என்று முதல் முறையாக நாங்கள் நேட்டோவில் இணைய தேவையில்லை என்ற விதத்தில் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருப்பது உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருமா என்ற கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். வெளிப்புறத்திலிருந்து இந்த காணொலியை பதிவேற்றுவதால் ஏதாவது ஒலி ஒளி தடங்கள் ஏற்பட்டால் அதை மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.